மகாபாரதக் கதைகள். அரக்கு மாளிகை. கதை சொல்வது ஹேமலதா. பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தில் வந்து அவங்களோடவே இருக்கிறது கௌரவர்களாகிய துரியோதனன் இன்னும் அவங்க தம்பிங்களுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை. இவங்களை எப்படியாவது விரட்டி விட்டுடணும் அப்படின்ட்டு அவங்களாம் நினச்சிருந்தாங்க. அதை அவன் மாமா சகுனின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட துரியோதனன் கேட்பான், எனக்கு இவங்களெல்லாம் பிடிக்கல, அவங்கள எங்கேருந்து எப்படியாவது விரட்டி விடணும் அப்படின்ட்டு. அதுக்கு சகுனி சொல்கிறாரு, கவலைப்படாத, அவங்கள ஒரே தடியாக இந்த உலகத்தை விட்டே விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காண்டவ பிரஸ்தம்னு ஒரு ஊர் இருக்குது பக்கத்தில். அங்கே புரோச்சனன்னு ஒரு ஆள், அவன் வந்து கட்டடக்கலை நிபுணன். வீடெல்லாம் கட்டுவாங்கல்ல, அதில் அவன் வந்து பெரிய ஆள். அவனை வரவழைக்கிறாங்க. அவனை வரவழைச்சி அவங்ககிட்ட ரகசியமாக சொல்கிறாங்க. எப்படின்னாக்கா, அங்கே வந்து ஒரு அரக்கு மாளிகை கட்டணும். அரக்கு மாளிகைனாக்கா தீ பிடிச்சி சீக்கிரமாக தீ பிடிச்சாக்கா அதுலேருந்து யாருமே தப்பிச்சு வரவே முடியாது. அந்த மாதிரி பொருட்கள், அரக்கு, குங்குலியம், மரத்தூள், தேங்காய் நார், இந்த மாதிரி ஐட்டம்லாம் சீக்கிரமே தீ பிடிக்கிற மாதிரி பொருள்கள்லாம் வச்சு அங்கே ஒரு பெரிய மாளிகை கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த புரோச்சனனும் போயிடுறாங்க. போய் அவங்க சொன்ன மாதிரியே ஒரு அழகான ஒரு மாளிகை, பார்க்கறதுக்கான ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே அதில் செஞ்சுருக்கிற பொருள்லாம் இது, அதாவது கொஞ்சம் தீ பிடிச்சா கூட அப்படியே உருகிடும் அந்த மாளிகையே அப்படியே. அந்த மாதிரி ஒரு மாளிகையை கட்டிடான். கட்டி முடித்தப்புறம் அங்கேருந்து இங்கே வரான். வந்து இந்த குந்தி பாண்டவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட எங்கள் ஊருக்கு நீங்கள் வரணும், அங்கே பாண்டு ராஜா இருந்தபோது அங்கே ஒரு சிவன் கோவிலில் அவர் ஏதோ வேண்டுதல் செஞ்சார், அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து அந்த கோவிலில் திருவிழா நடக்க போகுது, அதில் நீங்கள்லாம் கலந்துக்கணும், எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படி இப்படின்ட்டு எது எதையோ அவங்கள ஆசை காட்டி வர சொல்லுவான். துரியோதனனும் அவன் அவ்வளோ கூப்பிட்றானே, நீங்கள் போய் தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போவே தர்மருக்கு பாண்டவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருது, இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க நம்மளை விரட்டுறதுக்கு அப்படின்ட்டு. ஆனாலும் குந்தி என்ன சொல்கிறா, இங்கே இவங்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட நம்ம எங்கேயா ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்கலாம், சரி வாங்க போகலான்ட்டு எல்லாம் கிளம்பி போவாங்க. அங்கே போய் சேர்ந்ததும் திருவிழாலாம் அவங்க சொன்ன மாதிரியே நடக்கும். நல்லா எங்கே பார்த்தாலும் வான வேடிக்கை அது இது. அந்த காலத்துல எல்லாம் ராஜாலாம் இந்த மாதிரி வந்தாங்கனாக்கா அந்த ஊரில் இருக்கிற பெரியவங்க ஊர்க்காரங்கள்லாம் அவங்கள போய் போய் பார்ப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல போய் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் போனதும் அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து வந்து இவங்களெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ தர்மர் சொல்கிறாரு, இந்த மாளிகை வந்து ரொம்ப தூரக்க இருக்குது, மக்கள்லாம் இங்கே பக்கத்தில் வரத்துக்கு கஷ்டப்படுவாங்க, அவங்க வீடெல்லாம் கொஞ்சம் தூரக்க இருக்குது, நானும் அவங்களோடவே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த புரோச்சனன் சொல்லுவான், இல்லை இல்லை, இது வந்து துரியோதனன் உங்களுக்காக ஆசைப்பட்டு கட்டின மாளிகை, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், எனக்கும் அதான் பெருமை, உங்களுக்கு என்ன உங்களுக்கு வேண்டியது எல்லாம் நான் இங்கே உங்களுக்கு எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் பொண்டாட்டி, அவனுக்கும் பஞ்சபாண்டவர்கள் மாதிரி 5 பிள்ளைங்க. நாங்கள் எல்லோரும் நீங்கள் என்ன கேட்டாலும் எல்லாம் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல கொஞ்ச நாளைக்கு எல்லாம் அவங்க கேட்குறதெல்லாம் அவங்களும் செஞ்சு தருவாங்க. பீமன் வந்து நல்லா சாப்பிடுவான் இல்லையா, அதனால் அவனுக்கு பாயசம் அது இதுன்ட்டு எல்லாத்தையும் சமைச்சு தருவாள் அந்த புரோச்சனனோட பொண்டாட்டி. சரின்னு அவங்க அப்படியே இருந்துகிட்ருக்காங்க. அவங்க அங்கே போனதும் அவங்களுக்கு எப்படி சந்தேகம் வந்ததோ அதே மாதிரி அவங்க சித்தப்பா விதுரர் இருக்கார்ல, அவர் எப்போதும் பாண்டவங்களுக்கு தான் உதவி செய்வார். இந்த கௌரவர்கள் பாண்டவர்களை எப்படியாவது அழிக்கணும்னு பார்க்குறாங்கன்ட்டு அதை பார்த்துட்டே இருப்பார் அவர். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, இவங்க ஏதோ செய்கிறாங்கன்ட்டு. அதனால் அவர் என்ன பண்ணுவார், ஒரு அரிசி மூட்டை அனுப்புவார் பாண்டவர்களுக்கு. அந்த அரிசி மூட்டைக்குள்ளே ஒரு எலியை வச்சு அனுப்புவார். அங்கே போனதும் அந்த மூட்டையை திறந்து கொட்டுவாங்க. அது நெல்லோட எலியும் வரும். இவங்களுக்கெல்லாம் எலியை போய் எதுக்கு சித்தப்பா அனுப்பியிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் எலி இருக்கிற இடம் எப்படி, எலி வலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பூமிக்குள்ளே ஓட்டை போட்டு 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 தான் எலி இருக்கும் எப்போவுமே. ஆஹா, இதுக்கு தான் அவர் வந்து சித்தப்பா அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த புரோச்சனனுக்கெல்லாம் தெரியாமல் அவங்க ஒரு சுரங்க பாதை ஒன்று அமைக்கிறாங்க. அவங்க எப்படியாவது ஏதாவது ஒரு அவசரம்னாக்கா நம்ம அது வழியாக வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் பீமன், இந்த நகுல சகாதேவர் 3 பேரும் பூமியை தோண்டி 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 ஒரு பக்கத்தில் வெளியில் வரா மாதிரி ஒரு பாதையை அமைச்சு வச்சுப்பாங்க.
இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒரு அமாவாசை அன்னைக்கு இவங்களுக்கு தீ வைக்கணுன்ட்டு முதலையே அவங்களாம் திட்டம் போட்டிருப்பாங்க. அப்போது நம்மளும் அதுக்கு முன்னாடியே போயிடலாம் அப்படின்ட்டு இந்த குந்தி தேவி, இந்த மீதி 5 பேர் பாண்டவர்கள் இருக்காங்கள்ல, எல்லாரும் எப்படியாவது இன்றைக்கி கிளம்பி போயிடணும் அமாவாசைக்கு முன்னாடியே நம்மளும் அப்படின்ட்டு நினச்சிட்ருப்பாங்க. அப்போது இவங்க நினச்ச மாதிரியே அவங்க தீ வச்சிடுவாங்க. ஆனால் கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அன்றைக்கி வந்து நிறைய விருந்து, நல்ல சாப்பாடு, வயிறு முட்டை முட்டை சாப்பாடு பண்ணியிருப்பாள் அந்த புரோச்சனோட ஒய்ஃபு. அது அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு மதுபானம் இருக்குல்ல, நல்லா குடிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் குடித்து மயங்கி அப்படியே அந்த வீட்டிலையே படுத்திருப்பாங்க. அதுதான் நம்மளுக்கு டைம் சொல்லிவிட்டு இவங்க 6 பேரும் அந்த சுரங்கப்பாதை வழியாக இவங்க கிளம்பிடுறாங்க. இவங்க கிளம்பவும் அவங்க அங்கே நெருப்பு வைக்கவும் சரியாக இருக்கும். அப்புறம் பார்த்தா எல்லாரும் ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்ப்பாங்க. தீ பிடிச்சி எரிஞ்சிடும் அந்த மாளிகை. அதில் இந்த புரோச்சனோட ஒய்ஃபு அந்த 5 குழந்தைங்களும் அப்படியே எரிஞ்சு அவங்களோட எலும்பு கூடு தான் இருக்கும். இந்த பஞ்சபாண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களை பற்றி சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க 5 பேருக்கும் 5 ஆயுதம் இருக்கும், ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்போ தான் யாராவது வந்து தேடி பார்த்தாக்கா சரி இவங்க தான் செத்து போயிட்டாங்கன்னு நினச்சிப்பாங்க இல்லையா. அர்ஜுனனோட வில்லு இதெல்லாம் பார்த்ததும் பீமனோட கதை, அந்த மாதிரி சகாதேவன்லாம் கத்தி வச்சுருப்பான், பெரிய கத்தி. தர்மர் வந்து ஈட்டி வச்சுருப்பார். அதனால் அதை எல்லாத்தையும் அங்கேயே விட்டுட்டு வந்துடுவாங்க இவங்க. சுரங்கப்பாதை வழியாக இவங்க மட்டும் தப்பிச்சு அப்படியே போயிடுவாங்க. இனிமேல் நம்ம வந்து அஸ்தினாபுரத்துக்கே போகக்கூடாது அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்லுவாள். அங்கே போனால் தானே நம்மளை இனிமேல் கொலையே பண்ணிடுவாங்க, நம்ம இனிமேல் அங்கே போகவே வேணாம் அப்படின்ட்டு அவங்க தப்பிச்சு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் என்ன நினச்சிப்பாங்க, இந்த ஆள் இவங்க தீ பிடிச்சி எரியும் போது 5 பஞ்சபாண்டவர்கள் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. பீஷ்மர் கொஞ்சம் கவலையோடு இருப்பார். அப்போ விதுரர் சொல்வார், இல்லை இல்லை அவங்க கண்டிப்பாக தப்பிச்சு போயிருப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க பெரியப்பா அப்படின்ட்டு அவர் சொல்வார். இது வந்து துரியோதனர்கிட்டேருந்து இவங்கெல்லாம் இந்த அரக்கு மாளிகையிலேருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you.